பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா? You are getting exposed by your own selves, your own words. அதைத்தான் நான் ஏன்னு கேட்குறேன். எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. இதுல நீங்க யார் யார் முன்னுக்கு பின்ன முரணா பேசுறீங்கிறதுக்கு நான் வேணா ஒரு 10 ரெக்கார்ட் தட்டுமா? வீடியோ எல்லாத்தையும் போஸ்ட் பண்ண முடியுமா உங்களால? சீமான் அண்ணன் நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, என்ன மாத்தி சொல்லியிருக்கிறீங்க? கட்சி உங்களுடைய அநாகரிகமான பேச்சுக்கள், உங்களுடைய லீக்டு ஆடியோஸ், ஒரு சாமியார் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து அந்த சாமியார் பார்த்து என்ன பொறாம வந்திருக்குன்னு சொல்லியிருக்காருன்ற ஆடியோ இருக்குது. அனுப்பு போடுவீங்களா? போடவே முடியாது. அதனால உங்களால பொது வெளியில அவ்வளவு கேவலமான பேச்சுக்கள் இருக்கு.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்கார்றதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய்.
ஏண்டா சீமான், அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு.